நாம் தமிழர் கட்சி அளவுக்கு இங்க பலமாக அல்லது நிரூபிக்கப்பட்ட வாக்கு சதவீதத்தோடு இங்க கொள்கை ரீதியாக உறுதியாக ஒரு கட்சி இருக்குதான்னு கேட்டா அது திமுக கூட்டணியிலும் இல்லை, அதிமுக கூட்டணியிலும் இல்லை, தாவாக்காவும் இருக்க போறது. ஊடகங்கள் புறக்கணிக்குதான்னு கேட்டா உறுதியாக புறக்கணிக்கும். இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க அண்ணன் சீமானை பற்றிய அவதூறுகள் எவ்வளவு தூரம் வருது, எங்களை வந்துட்டு ஒரு நகைச்சுவைக்குரிய ஒரு நபர்களாக மாற்றுவதற்குண்டான வேலைகளை என்னவெல்லாம் செய்வாங்க, இது எல்லாத்தையுமே நீங்க பாருங்க. மீடியாவை உட்காந்துட்டு காசிப்ஸ் பேசுறாங்கல்ல, அந்த கிசுகிசுக்கள் பேசக்கூடிய நபர்களை நம்ம வந்துட்டு பத்திரிகையாளர்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. சவுக்கு சங்கர் அவர்கள்ட்ட நான் சொல்றேன், அதிமுகவை அண்ணன் சீமான் அவர்களை முதல்வர் வேட்பாளராக நிறுத்தி வர சொல்லுங்க, எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வர சொல்லுங்க, நாங்க ஏற்றுக்கொள்வோம். விஜய் தான் பெரிய ஆளு அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்க? இது வரைக்கும் எத்தனை வாக்கு அவர் வாங்கியிருக்கிறாரு? அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா அவர் மாறி இருக்கிறாரா? வெறும் போஸ்ட் அடிக்கிறத மட்டும் வச்சு கொண்டு வந்துட்டு தவெக வென்றுடும் நீங்க நினைச்சீங்கன்னா என்ன பண்ண முடியும்? விசிகாவுக்கு 4 எம்எல்ஏ இருக்காங்கல்ல, ஒரு கொடி ஏற்ற முடியுதா அவங்களால? 4 எம்எல்ஏ வச்சுட்டு என்னத்த பண்ண முடிஞ்சுச்சு? அவங்களால எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க முடிஞ்சுச்சா? இதெல்லாம் அவர்களுக்காகவும் கேள்வி நாங்க தான் கேட்டுட்டு இருக்கோம்.
கூட்டணியில போயிட்டா இப்படிதான் இருக்க முடியுங்கிறீங்க.
கூட்டணியில் போய் நாங்கள் அடிமையாக இருக்க விரும்பல. பொதுமக்களை இவங்க கொல்லுவாங்கன்னா அவங்களும் கொல்றாங்களா இல்லையா? இங்க கள்ளச்சாராய சாவு இருந்துச்சுன்னா அங்கேயும் கள்ளச்சாராய சாவு இருந்துச்சா இல்லையா? அப்ப இது எல்லாமே ரெண்டுலயும் இருக்குன்னாக்க ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி மாற்றாகும்? பேய்க்கு எப்படி பிசாசு மாற்றாகும்?
அந்த அளவு மாறும் அப்படிங்கிறாங்க. இந்த ஆட்சியில ரொம்ப கொடூரமா இருக்குது.
தேவை இல்லைங்க எங்களுக்கு. இன்றைய தேதியில் 8% வாக்காக இருக்கக்கூடிய வாக்கு 32ஆக மாறுவதற்கு மிகப்பெரிய பாய்ச்சல் எங்களுக்கு தேவை இருக்கிறதுங்கிறத உணர்றோம். நிச்சயமாக அதை எங்களால் செய்ய முடியும்னு உறுதியாக நம்புறோம். எங்களை வந்துட்டு கிண்டல் செய்யுங்க. சீட் கன்வர்ஷன் இந்த தேர்தலில் நடக்கும். எத்தனை எம்எல்ஏக்கள் நீங்க உள்ள போறாங்கிறத நீங்க கண்கூடாக பார்ப்பீர்கள். நாம் தமிழர் கட்சியில் அதற்குண்டான வேலைகளை மிக தெளிவாக செய்து.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் மும்முனை போட்டியாக இருக்கும் அப்படின்னு ஒரு சில பத்திரிகையாளர்கள் சொல்லியிருந்தாங்க. அதிமுக, திமுக, தவெக வந்து தனித்து போட்டியிடுற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அப்போ பலரும் வந்து நாம் தமிழர் கட்சி 8% வாக்கு வாங்கிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அந்த கட்சியை வந்து சேர்க்கறது இல்லை, டிவி விவாதங்கள்லையும் சேர்க்கறது இல்லை, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வந்துச்சு. இந்த நிலையில savukku shankar அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை அந்த லிஸ்ட்ல சேர்க்க முடியாது, அவங்க வந்து பயிற்சி தான் எடுப்பாங்க வருஷம் வருஷம், அதனால அவங்கள சேர்க்க முடியாதுன்னு சொன்னது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்குது. இதற்கு ஆதரவு கருத்துக்களும் எதிர் கருத்துக்களுமே பத்திரிகையாளர்கள் தரப்புலேயே வந்திருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல் விஷயம் என்னன்னாக்க, யார் பத்திரிகையாளர் அப்படிங்கிற கேள்வியை நீங்க முதல்ல எழுப்பணும். இந்த மீடியாவை உட்காந்துட்டு காசிப்ஸ் பேசுறாங்கல்ல, அந்த கிசுகிசுக்கள் பேசக்கூடிய நபர்களை நம்ம வந்துட்டு பத்திரிகையாளர்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை விட்டுருங்க, நம்ம அதை விட்டுருவோம். ஆனால் உண்மையான பத்திரிகையாளர்களே இங்கே வந்துட்டு பத்திரிகையாளராக செயல்படுறாங்களா அப்படிங்கிறதான் கேள்வி. விவாதங்கள் உட்காருவாங்க. திமுக மேடையில் ஏறி நான் திமுகவின் அண்டா அப்படின்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய நபர்கள் விவாதங்கள்ல வந்து பத்திரிகையாளர் அப்படின்னு பேரை போட்டுட்டு உட்காருவாங்க. அதுக்கு அந்த ஊடகங்கள் எல்லாமே வந்துட்டு அனுமதிக்குது. அவர் பத்திரிகையாளர், ஆமா நம்புங்க அப்படின்னு சொல்லுது. திமுகவை சார்ந்த ஒருத்தர் இருப்பாரு, திமுக கூட்டணியை சார்ந்த ஒருத்தர் இருப்பாரு, இந்த பத்திரிகையாளருங்கிற போர்வையில திமுக காரர் ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு. இது போலதான் விவாதங்கள் இந்த 4 ஆண்டு காலமே அப்படிதான் நடந்து கொண்டிருக்கு. இது ஒன்றும் புதுசு கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஊடகங்களால் புறக்கணிக்கப்படுவதுங்கிறதும் இது வந்து முதல் முறையும் கிடையாது. ஒவ்வொரு முறையும் இந்த தேர்தல் நெருங்கும் பொழுது எல்லாமே நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியே இல்லை அப்படிம்பாங்க. கருத்து கணிப்புகள் அப்படிங்கிற பேர்ல அவங்க வெளியிடக்கூடிய இதுல நாம் தமிழர் கட்சிங்கிற பெயரை இடம்பெறாமல் பார்த்துக் கொள்வார்கள். மற்ற கட்சிகள் எல்லாம் இருக்கும், இவங்களுக்கு 1%, அவங்களுக்கு 1%, அவங்களுக்கு 1%, இப்படி மற்றவை அப்படின்னு சொல்லிட்டு இதுல போடுவாங்களே தவிர நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி இருக்கிறதாவே அவங்க காமிக்க மாட்டாங்க. அப்படி ஒருவேளை காமிச்சா கூட போன முறை வாங்கிய வாக்கு சதவீதத்தை விட 4% குறைஞ்சிருவாங்க, 8% குறைஞ்சிருவாங்க அப்படின்னு நம்மளை வீழ்த்துவதற்குண்டான வேலைகளை தான் அவங்க செய்வாங்க. இதுவும் முதல் முறை கிடையாது. அப்போ இது எல்லாமே வந்துட்டு வெளிப்படையாக நாம் தமிழர் கட்சியினருக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதான் கேள்வி. இவங்க வந்துட்டு பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்காக பல விஷயங்களை செய்வாங்க. தனித்து நிற்க முடியும் என்ற ஒரு பலமே இல்லாத ஒரு கட்சியாக தங்களை தாங்களே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு கட்சி, நின்றால் வெல்ல முடியாது அப்படிங்கிறத உறுதியாக அந்த தலைவரே நம்பக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியை தூக்கி கொண்டு இவர்கள் வந்துட்டு மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இன்றளவுக்கு ஒரு வாக்கு வாங்கி இருக்கிறதா அப்படின்னு கேட்டா ஒரு வாக்கு கூட இல்லை. ஆனா ஊடகங்கள் இவங்க பேசும்போது என்ன சொல்லுவாங்க, ஒற்றை இலக்கத்தில் வாங்கிய நாம் தமிழர் எல்லாம் நாங்க எப்படி அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்துட்டு தேர்தல் ஆணையம் முடிவு செய்யுது. 8% மேல் நீங்கள் தனித்து நின்று வாங்கிவிட்டால் உங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக, மாநில கட்சியாக உங்களை அங்கீகரிக்கிறோம் அப்படிங்கிறது வந்துட்டு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனா இவர்கள் ஊடகவியலாளராக வந்துட்டு இவங்க வெறும் ஒற்றை இலக்கத்துல வாங்கியிருக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது, அப்ப வந்துட்டு விஜய் தான் பெரிய ஆளு அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்க? இது வரைக்கும் எத்தனை வாக்கு அவர் வாங்கியிருக்கிறாரு? அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா அவர் மாறி இருக்கிறாரா? இல்ல நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா அவருடைய வாக்கு சதவீதங்கிறது? நீங்க அப்படியே எடுத்துக்கொண்டா கூட 8ல இருந்து 10% அவர் வாங்குறாருன்னா கூட அவரும் ஒற்றை இலக்கத்துல தானே வர்றாரு. உங்க கணக்குப்படி பார்த்தா கூட இரட்டை இலக்கத்தை தாண்டிட்டாரா? 15% 20% அவர் வாங்கிட்டாரா?
ஆனா அவரு நீங்க சொல்ற மாதிரியே ஒரு கூட்டணிக்கு வந்து ஓப்பனா இருக்கிறாரு.
ம் ம்
அப்ப இன்னைக்கு நீங்க சொல்றபடியே ஒருவேளை பாஜக வெளியே போயிடுச்சுன்னா அதிமுகவும் தவெகவும் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அந்த கூட்டணிக்கு ஒரு பலம் இருக்கும், விஜய்க்கு ஒரு இது இருக்கும், அது அவங்க முடிவு பண்ணிப்பாங்க.
ம் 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 அப்ப முதல்வர் வேட்பாளரா யார் இருப்பா? இல்ல அப்ப
ஆனா வின்னிங் ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல. இப்ப சீமான் அவர்கள் கூட்டணி கதவிகளையும் அடைச்சிடுறாரு.
இல்லைங்கிறேன் நான் இதே போலதான் நீங்க ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாடி எடுத்த சர்வே எல்லாம், வெளியில வந்த சர்வே எல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணாமலை முதல்வர் வேட்பாளர், அண்ணாமலையை முதல்வராக வருவதற்காக எல்லாரும் வந்துட்டு பண்றாங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தாங்க.
ம்
நாம அப்பவே சொன்னோம், எப்படிங்க அண்ணாமலை முதல்வர் வேட்பாளரா முதல்ல போட்டிடுறாரா, அவருக்கு எதுக்கு நீங்க வந்துட்டு அவருக்கு முன்னுரிமை கொடுத்து அவர் வந்துட்டு 3ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு கேட்டோம். அப்ப கேட்கும் போது இல்லைங்க அவர் தனிச்சு போட்டிடுறாரு, பாஜக எனும் கூட்டணி இருக்குது இல்லையா, அவங்க தனியா வச்சு நின்னாங்க இல்லையா நாடாளுமன்றத்துல, அதை வச்சுதான் நாங்க சொல்றோம் நாங்க.
ம்
இப்ப என்னாச்சு, பாஜகவே கூட்டணிக்குள் போய் ஐக்கியமானது, அவர்களுக்கென்று முதல்வர் வேட்பாளரே இல்லாம போனாங்க.
ம்
அண்ணாமலை என்ற நபர் இப்பொழுது நான் தனிப்பட்ட முறையில நிக்கிறேங்கிற அளவுக்கு பேசுற அளவுக்கு வந்துட்டார்.
நேற்று கொடுக்குற பேட்டியில சொன்னா தனி மனிதானே நிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டார் இல்லையா? அப்போ நீங்க வந்துட்டு இந்த அரசியல் சூழ்நிலை எப்படி மாறுங்கிறது வந்துட்டு நீங்க கணிக்க முடியாத நபர்களா இருக்கிறீங்க. ஆனா முதல்வரை நாங்க கணிச்சு சொல்றோம் அப்படின்னு நீங்க வந்துட்டு சொல்லக்கூடிய நபர்களா இருக்கிறீங்கன்னா எப்படி நாங்க இதை பாக்குறதுன்னு இருக்கு.
ம்.
இப்ப அப்படியே நீங்க சொல்வது போல வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைக்குதுன்னா அது ஓரணி. அப்படி இருந்தா மும்முனை போட்டிங்கிறது இந்த அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் நாம் தமிழர் என்ற தனித்த கட்சிக்கும் இதுதான் மும்முனை போட்டியா இருக்கும் இல்லையா?
ம். ம்.
அப்படி இல்லை, தவெக தனித்து இயங்குகிறது என்றால் 234 தொகுதிக்கும் அவங்க போட்டி போட போறாங்க என்றால் 4 முனை போட்டியாக இருக்கும். அதில் நான்காவது முனையாக தான் தவெக இருக்கும். ஏன்னா நீங்க விஜய் அவர்கள் ஒருவரை மட்டும் பாக்குறீங்க, ஒருத்தர் இருக்காருப்பா, நல்லா பாப்புலரா இருக்காரு, எல்லாம் இருக்கிறாரு. 234 தொகுதியில முகம் தெரிஞ்ச வேட்பாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? இப்ப அந்த கேள்வி வருது இல்ல. இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இதை நீங்க வைக்கும்பொழுது, விமர்சனத்தை வைக்கும்பொழுது, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை, இங்க வந்துட்டு பெருசா இல்லைங்கிறதெல்லாம் விமர்சனங்களை வைத்தீங்களா இல்லையா? இப்ப இவ்வளவு பேர் வந்துட்டு பேச்சாளர்களாகவும் இரண்டாம் கட்ட தலைவர்களாகவும் நாம் தமிழர் கட்சியில உருவாகி எல்லா இடங்களையும் நிக்கிறாங்களா இல்லையா? இது இன்றைய தேதியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் 234 தொகுதிகளிலும் நிற்கிறோம் அப்படிங்கிற உறுதி இருக்கிறதுனால 150ற்கு மேற்பட்ட வேட்பாளர்களை அண்ணா அறிவிச்சிட்டார். அப்ப அறிவிச்சு அந்த வேட்பாளர்கள்லாம் களத்துல போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அவங்க தொகுதியில போய் வேலை செஞ்சு மக்கள் மத்தியில போய் தன்னுடைய பெயரையும் தன்னுடைய முகத்தையும் தன்னுடைய செயல்பாடுகளையும் கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எவ்வளவு தூரம் களத்துல வேலை செய்யும்? நம்ம கூட்டணிக்கு போக போறோமா, தனிச்சு நிக்க போறோமா? 234 தொகுதியில நம்ம நிக்க போறோமா? இப்ப நாம வேலை செய்யற தொகுதியில நம்ம பேர் வருமா இல்ல கூட்டணி கட்சியோட பேர் வருமான்னு தெரியாம அந்த தொண்டர்கள் வேலை செய்யறதுக்கு உண்டான வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்ப இது போய் மக்கள்கிட்ட என்னவா சேரும்? வெறும் போஸ்ட் அடிக்கிறத மட்டும் வச்சு கொண்டு வந்துட்டு தவெக வென்றுடும் நீங்க நினைச்சீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ஆனா நாம் தமிழர்கிட்ட வந்து சீட் கன்வர்ஷன் நடக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்கல்ல.
இந்த முறை நடக்குங்க.
நீங்க எவ்வளவு வாக்கு வாங்கினாலும் சீட்டா அதை கன்வெர்ட் ஆனதா சட்டமன்றத்துக்குள்ள போக முடியும், நாலு விஷயங்கள் பேச முடியும், எதிர்க்கிறீங்களா ஆதரிக்கிறீங்களா, ஊடகங்களை சந்திக்க முடியும், சட்டமன்றத்துக்குள்ள என்ன நடந்துச்சு, உங்களோட கருத்து சரியாக கேட்கப்பட்டதா, உங்களுக்கான நேரம் கொடுக்கப்பட்டதா, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குல்ல. சீட் கன்வர்ஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்கறாங்க.
சீட் கன்வர்ஷன்ங்கிறது நீங்க என்னவா நினைக்கிறீங்கன்னாக்க, இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கணும், நாளைக்கு தேதியில வந்துட்டு தேர்தல் ஆரம்பிச்சாக்க நின்று 234 தொகுதியில குறைஞ்சபட்சம் 150 ஜெயிச்சுட்டு நம்ம ஆட்சி அமைச்சிடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னவா உங்களை நாங்க பாக்குறோம்?
இல்ல ஆட்சி அமைக்கிற அளவுக்கு போக வேண்டாம்.
யாரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும்,
இப்போ விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கிட்டா 4 எம்எல்ஏ இருக்கிறாங்க, அந்த மாதிரி
யார் மூலமா வந்தாங்க? தனிச்சு நின்று வந்தாங்களா? அது திமுக எம்எல்ஏ,
ரெண்டு கட்சியும் அக்ரி பண்ணி தானே வந்திருக்கிறாங்க.
திமுக கூட்டணி இல்லையா? அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை வாங்கி கொண்டு நிற்கிறார்கள் இல்லையா? தனிச்சு நின்று நீங்க போயிருக்கு.
இவர்கள் வாக்குகளும் திமுகவுக்கு போயிருக்கும்.
யார் இல்லைன்னு சொன்னா திமுகவும் தனிச்சு நிக்கலையே, அது அவர்களுடைய பலம் இல்லையா? இன்னைக்கு தேதியில திமுக தனிச்சு நின்னா எவ்வளவு வாக்கு வாங்கும் நீங்க சொல்லுங்க? 12% தாண்டுமா? அதுதான் கேள்வி. பெரிய கட்சி பெரிய கட்சின்னு சொல்லிக்கிறவங்களால உங்களால 12% இன்னைக்கு தேதியில மற்ற கட்சிகளோடு கூட்டணி வைக்காமல் திமுக நின்னா 12% தாண்டுமாங்கிறதான் கேள்வி. அப்ப உங்களால அதையே தாண்ட முடியாதுன்னாக்க கூட்டணி பலத்துல தான் வந்து உங்களால வந்துட்டு ஒரு அளவுக்காவது வாக்குகளை வாங்க முடியும்னாக்க அது பேர் சீட்டு கன்வென்ஷன். நீங்க பண்றதை எப்படி சொல்றீங்கிறதான் கேள்வி. அது விசிகாவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு அதிமுக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், சீட் கன்வர்ஷன் நீங்க பண்றீங்கன்னு எப்படி சொல்றீங்க?
இல்லை, எண்ட் ஆஃப் the டே சட்டமன்றத்துக்கு போக முடியும்.
நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு விஷயத்த பண்ண முடியாது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் தான் அவங்க. அது எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன்.
சரி, இப்ப இருக்கட்டும், சரி இருக்கட்டும், சரி அப்படி இருக்கட்டும், சரி அப்படி இருக்கட்டும்.
கூட்டணியாவே கூட்டணி அவ்வளவு தப்பான விஷயம் இல்லைல்ல, சட்டப்படி தானே கூட்டணி வைக்கிறாங்க.
இன்றைய தேதியில் தவெகவுக்கு அந்த நிலைமை இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா? சீட் கன்வர்ஷன்ல எத்தனை சீட் வந்துட்டு கன்வெர்ட் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க? 234ல அவர் முதல்வர் வேட்பாளராக நின்று அவரால் வென்று வந்துட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இருக்கலாம் சார், 25-30 தொகுதிகள் கூட அவங்க
25-30 போதுமாங்கிறேன் சிஎம் கேண்டிடேட்டுக்கு. 25-30 தொகுதியை ஜெயிச்சிட்டதா கூட இருக்கட்டும், அதன் பிறகு என்ன? இப்ப இதே நிலைமையில ஐயா விஜயகாந்த் அவர்கள் வரும்பொழுது அவர்கள் அதிமுக கூட்டணியோடு வைத்துக் கொண்டு அவர்கள் வென்று இடம் எவ்வளவு, அவர்கள் வென்று எதிர்கட்சியாக உட்கார்ந்தாங்க.
இல்ல அது வந்து
திமுக கூப்பில உட்கார வச்சு மூணாவது கட்சியா தள்ளி விட்டு எதிர்கட்சியாக விஜயகாந்த் கட்சி உட்கார்ந்துச்சு. இன்றைய நிலைமை என்ன? இன்றைய நிலைமை என்ன? அவர்களுடைய எம்எல்ஏக்கள் அவர்கள் கண் முன்னால் விலை போனாங்களா இல்லையா?
ஆமா, அதிமுகவுக்கு போயிட்டாங்க.
விலை போனாங்களா இல்லையா? நேரடியாக அப்படியே போனாங்களா இல்லையா? இன்றைக்கு தேதியில உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நீங்க மாவட்ட செயலாளர்னு சொல்லி வைக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இல்ல பெரிய ஆட்கள் அப்படின்னு நீங்க உங்க கட்சியில இருந்து பூஸ்ட் பண்ணக்கூடிய ஆட்களா இருக்கட்டும், விலகி போறாங்களா இல்லையா? நீங்க இன்னும் தேர்தல் அரசியலுக்குள்ளே வரல, ஒரு தேர்தலை சந்திக்கல, அதற்குள்ளாகவே உங்களுக்குள்ள இருந்து இவ்வளவு பிரிவினைகள் வருது அப்படின்னா நாளைக்கு நீங்க வந்துட்டு தேர்தலில் வென்று 10 MLA 20 MLA ஜெயிச்சு என்ன புண்ணியங்கிறதான் கேள்வி. அப்ப ஜெயிச்ச பிறகு உங்களுடைய எது போகும்னாக்க எப்படி நீங்க உங்களை சிஎம் கேண்டிடேட்னு சொல்ல முடியும்?
இல்ல இல்ல, நம்ம வந்து சீட் கன்வெர்ட் ஆகல. ஆனா ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு சதவீதம் உயர்றத நம்ம ஒரு பெரிய விஷயமா நம்மளுடைய கட்சிக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம பேசுறோம். ஆனா 10 எம்எல்ஏ எடுத்து அவங்க ஒருவேளை 10 அவங்க ஆட்சியை பிடிக்கல, நம்மளும் ஆட்சியை பிடிக்கல. ஆனா அவங்க 10 எம்எல்ஏ ஜெயிக்கிறத வந்து அதெல்லாம் ஒரு விஷயமான்னு கேட்கறது எப்படி? உங்களுக்கு எப்படி வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறது ஒரு நல்ல அங்கீகாரமும், 10 சீட் ஜெயிச்சா அவங்களுக்கும் அது நல்ல அங்கீகாரம் தானே?
ம் ம் நல்ல அங்கீகாரம் தான், யாரும் இல்லை.
அதோட இன்னும் கொஞ்சம் பூஸ்டப்பா அவங்க போவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாக. அது எப்ப தெரியும் அப்படின்னா தேர்தல் முடிந்த பிறகு தெரியும். இன்றைய தேதியில அவர் சொல்றாரு இல்லையா, ஆதவ அர்ஜுனா சொல்றாரு இல்லையா, ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின்ஸை கேட்காதீங்க என்கிட்ட அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதே தான் நாங்களும் சொல்றோம்.
ப்ரூவன் ஓட்ஸ் இல்லைங்கிறது உங்களுடைய கருத்து.
நீங்க ஹைப்போதெட்டிக்கல் ஆன்சர்ஸ் சொல்லாதீங்கன்னு சொல்றோம். நாங்க வந்துட்டா ஜெயிச்சுட்டா என்ன ஆயிட்டா அப்படிங்கிறதுல ஹைப்போதெட்டிக்கல். தேர்தல் முடியட்டும், அதன் பிறகு பார்க்கலாம். மும்முனை போட்டியாக இருந்ததா, 4 முனை போட்டியாக இருந்ததா, 5 முனை போட்டியாக இருந்ததா? அண்ணாமலை கூட தனி கட்சி ஆரம்பிச்சு வரலாம், யாருக்கு தெரியும் இல்லையா? வரட்டுங்கிறோம். எத்தனை கட்சிகள் வேணாலும் வரட்டும், தேர்தல் களங்கிறது ஒண்ணு இருக்குல்ல, வரட்டும் பார்ப்போங்கிறோம். இன்றைய தேதியில் நாம் தமிழர் கட்சி அளவுக்கு இங்க பலமாக அல்லது நிரூபிக்கப்பட்ட வாக்கு சதவீதத்தோடு அல்லது நிரூபிக்கப்பட்ட தொண்டர் படையோடு இங்க கொள்கை ரீதியாக உறுதியாக ஒரு கட்சி இருக்குதான்னு கேட்டா அது திமுக கூட்டணியிலும் இல்லை, அதிமுக கூட்டணியிலும் இல்லை, தாவாக்காவும் இருக்க போறது இல்லை. அப்ப நாம் தமிழர் கட்சி அவ்வளவு தூரம் பலமான கட்சியாக இருக்கும்பொழுது ஊடகங்கள் புறக்கணிக்குதான்னு கேட்டா உறுதியாக புறக்கணிக்கும். இன்னும் சொல்ல போனா இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க எங்களை புறக்கணிப்பது மட்டும் இல்லை, எங்களுக்கு எதிரான பரப்புரைகளை எவ்வளவு செய்யறாங்கன்னு நீங்க பாருங்க.
இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க அண்ணன் சீமானை பற்றிய அவதூறுகள் எவ்வளவு தூரம் வருது, ஒவ்வொரு வேட்பாளரை பற்றிய அவதூறுகள் எவ்வளவு தூரம் வருது, எங்களை வந்துட்டு ஒரு நகைச்சுவைக்குரிய ஒரு நபர்களாக மாற்றுவதற்குண்டான வேலைகளை என்னவெல்லாம் செய்வாங்க, இது எல்லாத்தையுமே நீங்க பாருங்க. இது ஒரு ஊடகம் செய்யாது, மொத்த ஊடகங்களும் செய்யும். ஏன்னா இந்த மொத்த ஊடகங்களும் யாரு கண்ட்ரோல்ல இருக்குது அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்து கொள்ளணும். இன்றைய ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் பெண் என்ற மீடியா மூலமாக மொத்த ஊடகங்களையும் கண்ட்ரோல் பண்றாங்க. இப்ப யார் என்ன தலைப்பை வெளியிடணுங்கிறத வந்துட்டு அவங்க முடிவு பண்றாங்க. முத நாள் அண்ணன் வந்துட்டு பனைமரத்துல ஏறி கல் இறக்கும் போராட்டம் நடத்தும் பொழுது நடத்தி அன்னைக்கு ஊடகங்கள் எல்லாம் என்ன செய்தி வெளியிடுதுன்னா, பனைமரத்தில் ஏறி கல் இறக்கிய சீமான் அப்படிங்கிறது செய்தி. அதே ஊடகங்கள் எந்த ஊடகங்கள் இதை வெளியிட்டதோ அடுத்த 8 மணி நேரத்துக்குள்ளாக அந்த தலைப்பை மாற்றுகிறார்கள். ஏற முடியாமல் படிக்கட்டி கட்டி ஏறிய சீமான், ஏறும் பொழுது கூடவே அணைத்து கொண்டு ஏறிய இன்னொரு தம்பி, கால் வழுக்க முடியாமல் சரியாக வைக்க முடியாமல் திணறிய சீமான், இப்படியெல்லாம் போட்டு அவரை நகைச்சுவைக்காக அதுக்கு உண்டான பின்னாடி வந்துட்டு மியூசிக்கை போட்டு இதை மாற்றுகிறார்கள். ஏன் 8 மணி நேரத்துக்குள்ள என்ன நடந்துச்சு உங்களுக்கு? முதல்ல நீங்க போட்ட தலைப்புக்கும் இப்ப 8 மணி நேரம் கழிச்சு நீங்க போடுற தலைப்புக்கும் நீங்க ஒரே ஊடகம் எப்படி உங்களால மாற முடியுது? அப்ப இதை மாற்றுவது யாரு? இந்த கேள்விகள் எல்லாம் தான் மக்கள் உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா உங்களுக்காக மக்களுக்காக இங்க நிற்கக்கூடிய நபர்கள் எப்பொழுதும் கோமாளிகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை மக்கள் உணராத வரைக்கும் மக்களால் ஜெயிக்க முடியாது. நாங்க ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோங்கிறதெல்லாம் இல்லை, மக்களால் ஜெயிக்க முடியுமா இல்லையாங்கிறதான் கேள்வி. ஜனநாயகத்தில் ஜனநாயகபூர்வமாக ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் ஒரு கட்சியால் வளர முடியுங்கிறதை திரும்ப திரும்ப நிரூபிச்சு கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இன்றைய தேதியில் 8% வாக்காக இருக்கக்கூடிய வாக்கு 32ஆக மாறுவதற்கு மிகப்பெரிய பாய்ச்சல் எங்களுக்கு தேவை இருக்கிறதுங்கிறத உணர்றோம். நிச்சயமாக அதை எங்களால் செய்ய முடியும்னு உறுதியாக நம்புறோம். அது இந்த தேர்தல் நடக்கலாம், அடுத்த தேர்தல் நடக்கலாம். நீங்க சொல்லுங்க, பயிற்சின்னு சொல்லுங்க, எங்களை வந்துட்டு கிண்டல் செய்யுங்க. சீட் கன்வர்ஷன் இந்த தேர்தலில் நடக்கும், உறுதியாக சொல்றோம். சீட் கன்வர்ஷன்ங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலில் நடக்கும், நீங்க பாப்பீங்க.
இப்போ இருமுனை போட்டியா மூன்று முனை போட்டியாங்கிறது சமூக வலைதளங்கள்ல பேசக்கூடிய விஷயமா தான் இருந்துச்சு. அதை savukku shankar அப்படிங்கிறவர் அவர் இணையத்துல தான் அது பேசுறாரு, இணையத்துல வைரல் ஆகுது. நாம் தமிழர் கட்சி வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வருது savukku shankar அவர்களுக்கு. அப்புறம் மீண்டும் அவர்கிட்ட அவருடைய காணொலியிலேயே அவர் கூட பேசக்கூடிய நபர் கேட்கும்போது, நம்ம நாம் தமிழர் கட்சியில நிறைய பேர் இதை எதிர்த்துட்டாங்க, நீங்க வந்து விஜய கணக்குல சேர்க்குறீங்க, ஆனா எங்களை சேர்க்க மாட்டீங்க, நாங்க இத்தனை சதவீதம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் மீண்டும் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி பெர்சன்டேஜ் வேலைக்கு ஆகாது, சீட் கன்வர்ஷன் நடக்கணும், திமுக தானே உங்களுடைய பிரதான எதிரி, நீங்க முன்னாடி இந்த இடைத்தேர்தல்லாம் கூட அதிமுக கிட்ட கேட்டீங்க நாங்க உங்களுக்கு நின்றுருக்கோம் அப்படின்னு, சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றாரு, கூட்டணி வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கறாங்க. கூட்டணி வச்சா 20 சீட் 20 எம்எல்ஏ உங்களுக்கு என்ன கசக்குதா அப்படின்னு கேட்கறாங்க.
கசக்குது, நிச்சயமாக கசக்குது. இந்த 20 எம்எல்ஏ வச்சுக்கொண்டு எங்களால் என்ன பண்ண முடியுங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்ப நீங்க சொல்றீங்க விசிகா எம்எல்ஏ தானே அவர்கள் அப்படிங்கிறீங்க. விசிகாவுக்கு 4 எம்எல்ஏ இருக்காங்கல்ல, ஒரு கொடி ஏற்ற முடியுதா அவங்களால? அவர்களுடைய கட்சி கொடி யாருடைய ஆட்சி அதிகாரத்துல இத்தனைக்கும் அவங்க எதிர்கட்சியா கூட உட்காரல, ஆளுங்கட்சியா உட்கார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களுடைய கட்சி கொடியை அவர்களால் ஏற்ற முடியுதா? ஒரு இதுல நீங்க பொதுவுல வாக்கு கேட்கறாங்க, அவங்க கூட்டணி கட்சிக்கு உண்டான வாக்கு கேட்கறாங்க.
திமுக கூட்டணிக்கு உண்டான வாக்கு அப்படின்னு. கூட்டணி தலைவர்கள் அத்தனை பேரோட படமும் இருக்கு, அத்தனை பேரோட கொடியும் இருக்கு. விசிகா கொடி மட்டும் ஏன் கிழிக்கப்படுது? விசிகா அதுல திருமாவளவன் அவர்களுடைய முகம் மட்டும் ஏன் கிழிக்கப்படுது? போஸ்ட் ஓட்டுனா அவர் முகம் மட்டும் ஏன் கிழிக்கப்படுது? கிழிச்சிட்டு கொண்டு போய் ஒட்டுறீங்களே போஸ்டர். 4 எம்எல்ஏ வச்சுட்டு என்னத்தை பண்ண முடிஞ்சுச்சு? அவங்களால எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க முடிஞ்சுச்சா? இதெல்லாம் அவர்களுக்காகவும் கேள்வி நாங்க தான் கேட்டுட்டு இருக்கோம். 10 எம்எல்ஏ வச்சிருந்தாலும் அதே தான்.
கூட்டணியில போயிட்டா இப்படிதான் இருக்க முடியுங்கிறீங்க.
கூட்டணியில் போய் நாங்கள் அடிமையாக இருக்க விரும்பல.
ஓகே.
இன்னொன்னு, அப்படி போய் இருந்தால் இந்த மாநில உரிமைகளை அதிமுக காக்குமா? இப்ப நாங்க அதிமுக கூட கூட்டணி போறோம்னு வச்சுக்கோங்க. இங்க 8 வழிச்சாலை கொண்டு வரப்பட்டது யாருடைய ஆட்சி காலத்தில்?
போன ஆட்சியில அதிமுக ஆட்சியில தான்.
பரந்தூர் விமான நிலையத்துக்கு உண்டான முதல் கட்ட வேலைகளை செய்தது யாரு?
அதிமுக தான்.
இங்க இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய மலை வளங்களை கொள்ளை கொண்டு வருவதற்குண்டான வேலைகளை செய்தது யாரு?
அந்த ஆட்சியில் நடக்கிறதோட இந்த ஆட்சியில ரொம்ப கொடுமையா நடக்குது.
நிச்சயமாக நடக்குது. ஒரு கொடுமைக்கு இன்னொரு கொடுமை எப்படி மாற்றாகும்னு நீங்க சொல்றீங்க? பேய்க்கு எப்படி பிசாசு மாற்றாகும்?
இல்ல அந்த அளவு மாறும் அப்படிங்கிறாங்க. இந்த ஆட்சியில ரொம்ப கொடூரமா இருக்கு அப்படின்னு.
தேவை இல்லைங்க எங்களுக்கு. நாங்க மொத்தமா தொடச்சி எறிஞ்சிட்டு ஒரு நல்லாட்சியை கொடுக்கணும்னு விரும்புறோம்.
ஓகே.
இதே ஊழலில் இதே எந்த இடத்தில் அதிமுக ஊழலில் வந்துட்டு சளைத்ததுன்னு சொல்லுங்க.
ம்.
திமுகவுக்கு கொஞ்சமாவது ஊழலில் சளைத்திருக்கா? இப்ப இங்க வந்துட்டு ஒரு காவலர்கள் அடித்து கொள்றார்கள்னாக்க அது அதிமுக ஆட்சியில் நடந்ததா இல்லையா? இங்க அஜித்குமார்னா அங்க ஜெயராஜ் பென்னிக்ஸ் இருந்தாங்களா இல்லையா?
ஜெயராஜ் பெண்டிக்ஸ்.
இங்க வந்துட்டு ஒரு அடக்குமுறை நடத்தப்படுகிறது, விவசாயிகள் மீது நடத்தப்படுதுன்னாக்கா அங்கேயும் நடத்தப்பட்டதா இல்லையா?
ம்.
அப்ப இங்க வந்துட்டு துப்பாக்கி சூடெல்லாம் வந்துட்டு அவங்களும் நடத்தினாங்களா இல்லையா? பொதுமக்களை இவங்க கொல்லுவாங்கன்னா அவங்களும் கொல்றாங்களா இல்லையா? இங்க கள்ளச்சாராய சாவு இருந்துச்சுன்னா அங்கேயும் கள்ளச்சாராய சாவு இருந்துச்சா இல்லையா?
ம்.
அப்ப இது எல்லாமே ரெண்டுலயும் இருக்குன்னாக்க ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி மாற்றாகும்? அப்ப இதெல்லாம் தொடச்சி எறிஞ்சிட்டு மாற்றணுங்கிறதுக்காக தானே நாம் தமிழர் கட்சி நிக்குது.
அப்ப மீண்டும் அந்த கட்சியோடைய கூட்டணி வைத்தால் அந்த கொள்கை அடிபட்டு போகும்.
தேவை இல்லைங்கிறோம்.
அதனால பண்ண முடியாது.
அது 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 அதன் மூலமாக இதை சாதிக்க முடியாது. அப்படி சாதிக்கணும்னாக்க அதிமுக எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வரணும். அப்படி வருதுன்னாக்கா வர சொல்லுங்க, கூட்டணியில வச்சுக்கலாம். சவுக்கு சங்கர் அவர்கள்ட்ட நான் சொல்றேன், அதிமுகவை அண்ணன் சீமான் அவர்களை முதல்வர் வேட்பாளராக நிறுத்தி வர சொல்லுங்க, எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வர சொல்லுங்க, நாங்க ஏற்றுக்கொள்றோம். திமுகவும் வரட்டும், திமுகவும் வந்தாலும் நாங்க ஏற்றுக்கொள்கிறோம். எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வாங்க, எங்களுடைய ஆட்சி எப்படி இருக்குங்கிறத நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்குண்டான வேலைகளை செய்து கொண்டிருக்குதானே நிச்சயமா செய்யுது. அது எப்படி நடக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த தேர்தலில் நான் சொன்னது போல சீட் கன்வர்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். எத்தனை எம்எல்ஏக்கள் நீங்க உள்ள போறாங்கிறத நீங்க கண்கூடாக பார்ப்பீர்கள். நாம் தமிழர் கட்சியில் அதற்குண்டான வேலைகளை மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கிறோம். கூட்டணி அமைத்து தான் வெல்லணுமா அப்படின்னு கேட்டா கூட்டணி அல்லாமலும் வெல்ல முடியும். அதற்குண்டான உதாரணங்கள் பல இருக்கு, உலக அளவுல பல இதுவும் இருக்கு. 4% வாக்கை வைத்திருந்த ஒரு நபரால் அப்படியே எடுத்துக்கொண்டு ஒரு பிரதமராக மாறிய காட்சிகள்லாம் நம்ம உலக அரங்கில் பார்க்கிறோம். முதல் தேர்தலில் சந்திக்கும் முதல் தேர்தலே வென்று கொண்டு போய் முதலமைச்சராக உட்கார்ந்த நபர்கள்லாம் வந்துட்டு இந்திய தேர்தல் இதிலே பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இத்தனை ஆண்டுகளாக தொடர்ந்து மக்களுக்காக உழைத்து கரைபடியாத கரங்களோடு இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சியால் வெல்ல முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக வெல்ல முடியாது, வென்று எடுப்போம். அப்படியே கூட்டணி வேண்டும் என்றாலும் எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமையணும்னா அதுக்கு நாங்கள் ஒரு நிரூபிக்கணும் இல்லையா? 8% ஒரு நிரூபணம் அப்படின்னாலும், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாங்கள் இருக்கணும் அப்படின்னாலும் வந்தால் இவர்கள் வென்று விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கணும்னா அது 16ஆகவோ அல்லது 30ஆகவோ மாறணும்.
இன்னும் கொஞ்சம் வலி.
அதை மாற்றி விட்டோம் அப்படின்னாக்க அதன் பிறகு இங்கு தமிழ் தேசிய அரசியல் தான் உறுதியாக நிற்கும். அதை நோக்கிய பயணம் தான் எங்களுக்கு இருக்கணுமே தவிர யாரோட கூட்டணி சேர்ந்து இந்த 4 சீட்டு ஜெயிச்சுக்கலாம், 8 சீட்டை ஜெயிச்சுக்கலாம், அது மூலமா வச்சுட்டு நம்ம ஏதாவது பொருளாதாரத்துல ஆதாயம் அடையலாங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி இல்லை.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.